முதன் முறையாக அவர் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பாக என்னன்னு எனக்கு தெரியல. தான் வழியில் வந்தால் எவ்வளோ கூட்டம் கூடுதுங்கிறத பார்க்கறதுக்காக கூட வந்திருக்கலாம். நம்ம ஆட்கள்லாம் யார் யாரோ இருக்கிறதா சொல்கிறாங்க, அவங்க எவ்வளோ கூட்டத்தை கூட்டுறாங்கங்கிறத பார்த்துக்கிறதுக்கு இது பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு செல்வாக்கு இன்னும் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. எங்கே நடத்தினார்னு கூட தெரியாது அவருக்கு, அவங்களையும் தெரியாது, எம்ஜிஆரையும் தெரியாது, எதுவும் தெரியாதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். தமிழ்நாட்டை பற்றி ஒன்றும் தெரியாது, எழுதி கொடுக்குற ஆள் சரியா இல்லை யாரோ. அதான் அமித்ஷா கிட்ட இருந்து வந்தால் அப்படித்தான் வரும். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன்றதுக்கு சொல்றதுக்கு உனக்கு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். நீ எல்லாம் வந்து சொல்ல முடியாது, உனக்கு அந்த துணிச்சலும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஏன்னா ச சண்டைக்கா இது வந்து அரசியல் வந்து டூப் போட்டுக்கிட்டு நடிக்க முடியாது. அது முதல்ல தெரிஞ்சு.
அறிஞர் அண்ணா அவர்கள் முத முதல்ல தேர்தலில் நிக்கணும்னு நினைச்சதே திருச்சியில தான். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவருடைய முதல் மாநில மாநாட்டை நடத்தினதும் திருச்சியில தான்.
அப்படின்றீங்க. ஓகே.
காசு கொடுத்தீங்கன்னா இதை விட பெரிய கூட்டம்லாம் ஏற்பாடு பண்ணலாம். ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்கினவருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். சொல்லுங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் dr. Kantharaj சார். சார் வணக்கம். சார், தவெக தலைவர் விஜய் அவர்கள் தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை துவங்கியிருக்கிறாரு. திருச்சியில தன்னுடைய அந்த பயணத்தை அறிவித்ததின்படி பத்து முப்பத்தைந்து திருச்சியில இருக்கக்கூடிய மரக்கடைங்கிற பகுதியில வந்து அவர் பிரச்சாரம் ஒரு பேசுவார், சில நிமிடங்கள் பேசுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த நிலையில் திருச்சி விமான நிலையத்திலிருந்து வெளியே வர்றதுக்கே அண்ணா என்னன்னு பதினொன்று பன்னெண்டு மணி ஆகி போச்சு. அதுக்கப்புறம் ஊர்ந்து ஊர்ந்து சென்று அந்த மரக்கடைக்கு போறதுக்குள்ளேயே மூணே கால் மணி. அதுக்கப்புறம் அவர் பேசியது ஒரு பதினைந்து நிமிடம் என்று பேச சொல்லப்படுது. மைக்கும் வேலை செய்யலை. இப்போ விஜயினுடைய இந்த முதற்கட்ட பிரச்சாரத்தை நீங்க முதல்ல எப்படி பாக்குறீங்க?
வாழ்த்துக்கள். முதன் முறையாக அவர் மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு வந்திருக்காரு. ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பாக என்னன்னு எனக்கு தெரியல. தான் வழியில் வந்தால் எவ்வளோ கூட்டம் கூடுதுங்கிறத பார்க்கறதுக்காக கூட வந்திருக்கலாம். நம்ம ஆட்கள்லாம் யார் யாரோ இருக்கிறதா சொல்கிறாங்க, அவங்க எவ்வளோ கூட்டத்தை கூட்டுறாங்கங்கிறத பார்த்துக்கிறதுக்கு இது பண்ணிட்டு இருக்காரு. நமக்கு செல்வாக்கு இன்னும் இருக்குதா இல்லையாங்கிறதெல்லாம் ஒரு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய வாய்ப்பு. அந்த ஏர்போர்ட்லேருந்து வர்றதுக்கு டைம் ஆகுங்கிறது எதிர்பார்த்தது தான். இப்போ வந்து டிஸ்டன்ஸ் ஒரு கணக்கே இல்லை. இப்போ நான் இங்கேருந்து கிண்டிக்கு போகிறேன் கிண்டிக்கு போகிறேன் கிண்டிக்கு போகிறதுக்கு எனக்கு ஒன்றே கால் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுது. ஆறு கிலோமீட்ரு தூரம் கணக்கு இல்லை, டிராஃபிக் ஜாம். காந்தராஜ் கிண்டியை அடைவதற்கு அம்மா அடையாறிலிருந்து கிண்டியை அடைய மு ஒரு மணி நேரம் ஆகியது. ஊர்ந்து ஊர்ந்து சென்றார்.
<laughs>
Traffic jam.
ஆ.
இதனை சசிகலா வந்து பரப்பநகரகாரன் ஜெயிலில் இருந்து வெளியில வந்தாங்க, பெங்களூர்ல இருந்து சென்னைக்கு வந்து சேர்த்துக்கு ராத்திரி பத்து மணி ஆச்சு.
ஆமா. ஆமா. ஒரு நாலு மணி நேரம் டு- டிராவலுக்கு.
நாலு மணி நேரம் டிராவல், பத்து மணிக்கு தான் வந்தாங்க.
ஆ.
ஊர்ந்து ஊர்ந்து ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங், ஒவ்வொரு இடத்துலையும் மீட்டிங். இதெல்லாம் ஞாபகம் வருது இந்த கூட்டத்தை பார்க்கும்போது.
ஆஹ.
எம்ஜிஆர் சென்னையிலேருந்து மதுரைக்கு ட்ரெயினில் போறார். வழியெல்லாம் ட்ரெயின் நிறுத்தப்படுது.
ஓஹோ! <laughs>
முதல்ல இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேயே பண்ணியாச்சு, இதெல்லாம் பண்ணியாச்சு.
ஓ! பழைய டெக்னிக்ன்றீங்க. ஓ!
அதான் நான் தான் சொல்றேன்னு, விஜய் இன்னும் டிஜிட்டல் உலகத்துக்கே வரல.
ஓஹோ!
பாஜக கூட சேர்ந்துருக்காரு, ராமர் யோகத்துக்கு போயிட்டு இருக்காரு. என்ன பண்றது, வில்ல போற போயிட்டு இருக்காரு.
<laughs>
ரொம்ப பழசு.
சரி.
அவங்க த அவங்க தம்பிகளுக்கு சொல்லுங்க, அந்த சின்ன பசங்களுக்கெல்லாம், தம்பி இதெல்லாம் முதல்ல பண்ணியாச்சுப்பா, ரொம்ப பழசுப்பா அதெல்லாம்.
ம். ஆ, ஆ.
அதான் அப்போ எம்ஜிஆர் பண்ண பார்த்தா ரொம்ப வேடிக்கை என்னன்னா, சின்ன சின்ன ஸ்டேஷன்லாம் வண்டி நின்றுடுச்சு, மக்கள் நிறுத்தி விட்டார்கள்.
ஓ!
நாங்கள் எப்படிடா நிறுத்துனாங்க? நாங்கள் அந்த ஸ்டேஷன்ல ஜனங்களே இல்லை, வண்டி நிற்குது, உள்ளேயே ஆளுங்களை ஏற்றிக்கிட்டார், தான் ஆளுங்களை ஏற்றிக்கிட்டார் வண்டி பூரா. அங்கங்கே ட்ரெயின் ஸ்டேஷன் வர்ற இடத்துல சங்கிலி பிடிச்சி எடுத்து வண்டி நிறுத்தி மக்கள் நிறுத்துறாரு, மக்கள் நிறுத்துறாருன்றார்.
ம், ம்.
கலைஞர் கேட்டார், ஏயா மக்களே இல்லை, ட்ரெயின் எப்படி நின்றுச்சு? தண்டவாளத்தில் ஜனங்க நின்று தடுத்திருந்தா ட்ரெயின் நின்று இருக்கணும்.
ம்.
தண்டவாளத்தில் ஒருத்தர் பிளாட்ஃபார்மில் நிற்கிறான், எப்படி ட்ரெயின் நின்றுச்சு?
ம், ம்.
வண்டிக்குள்ளாரும் ஆளை ஏற்றிட்டு போய் நிறுத்திடு மாட்டிக்கிட்டார் எம்ஜிஆர். அப்போ வழக்கப்படி மூணு பர்சன்ட்டுக்காரருக்கு அதெல்லாம் மறைச்சு கரைச்சி அவருக்கு இது நடந்தது அது நடந்தது.
ம். ம்.
அது ஒரு பத்திரிக்கைன்னா அந்த என்ஜின் டிரைவர் சொன்னாராம். அப்போ அவருக்குன்னு ஒரு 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 மூணு பர்சன்ட்டுக்காரர் ஒருத்தர் குரல் ஒன்று எழுப்பிக்கிட்டே இருப்பார். அவர் சொ அவர் எழுதுறாரு, என்ஜின் டிரைவர் எம்ஜிஆர் மனசு வச்சா தான் நாங்கள் மதுரைக்கே போக முடியும்னு என்ஜின் டிரைவர் ஏக்கத்தோட பேசினார் அப்படின்லாம் ஒரு பேட்டியெல்லாம் போட்டாங்க. ரொம்ப பழசு இது, எதிர்பார்த்தது.
ஆமா சார். எவ்வளோ பல லட்சம் கூட்டம். அவரால வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தான் அந்த ஏர்போர்ட்ல இருந்து அந்த பிரச்சார இடத்திற்கு. ஆனால் போ பாருங்க, காலைல பத்தரை மணின்னு சொன்னவங்க நான் என்ன மூணே கால் தான் ப- ம்.
அதைத்தான் இப்போ சொன்னேன், அதைத்தான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
இப்ப வந்திருக்க மக்கள்லாம் பாத்தீங்களா, தண்ணி அடிச்சியா வந்து விஜய் வந்து என்ன பேசுறாரு அப்படிங்கிறதுக்காக பார்க்கணும்னு வந்திருக்காங்கல்ல. இதெல்லாம் ஓட்டா கன்வெர்ட் ஆகுமா? எப்படி ஒரு மக்கள் சக்தி அவர் பின்னாடி இருக்கு போலயே.
தெரியாது. இதெல்லாம் நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து அது ஓட்டாயிடும்னு நீங்கள் சொல்கிறீங்க, கேட்டுக்க வேண்டியது. நாங்கள் இதுக்கு மேலே ஏதாவது சொன்னோம்னா கிண்டல் பண்ணுறான்னு வரும், என்னத்துக்கு வம்பு, இதெல்லாமே ஓட்டாக மாறிடும், இவர் தான் ஜெயிப்பார்.
ம். ம்.
நயன்தாரா சேலத்துக்கு வந்தாங்க, நகை கடை திறக்கிறதுக்கு, அரசியலுக்காக வருது, நகை கடை திறக்கிறதுக்கு வந்தாங்க. மூணு லட்சம் பேர்.
இப்போ சொன்னீங்களே அதே டிஸ்டன்ஸ் தான்.
ம்.
அந்த நகை கடைக்கும் எங்கள் வீட்டுக்கும் மத்தியில் ஆறு கிலோமீட்டர்.
ம்.
வெளியில் போக முடியல வீட்டை விட்டு.
ஓ!
ஜனத்திரள். ஐயா நான் கேட்குறேன் காலையில் எனக்கு நயன்தாரா வர்றது தெரியாது, மேட்ரு தெரியாது. நைட்டு போய் இதாகிட்டா காலையில் எந்திரிச்சு வெளியே போகிறதுக்கு வர்றேன், ரோடுக்கே போ வர முடியல, மெயின் ரோடுக்கே வர முடியல. என்னன்னு கேட்டால் நயன்தாரா வந்திருக்காங்க, மூணு லட்சம் பேர். அப்போ தான் என்ன சொன்னாங்க சேலத்தில், இந்த அம்மா பிரைம் மினிஸ்டருக்கு நின்றுச்சுன்னா ஜெயிச்சிருவோம்.
<laughs> ம்.
அரசியலுக்கு வரல, வந்திருந்தா என்ன இருக்குன்னு தெரியல. இதெல்லாம் ஒரு காரணமாக காட்டிங்கன்னாக்கா அதையெல்லாம் அவர் விஜய் நம்பினார்னா அவருக்கு வாழ்த்துக்கள், நம்பிக்கிட்டு போவாங்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
ம். ம். குறிப்பா திருச்சிய பத்தி அவரு சொல்றாரு. அ அந்த காலத்துல உள்ள பெரியவர்கள்லாம் சொல்லுவாங்க. அ ஒரு நல்ல காரியம் செய்யும் பொழுது குலதெய்வ கோவிலுக்கு போய் அ பிரார்த்தனையில ஈடுபட்டு போவாங்க. அது போல தான் வந்து நான் திருச்சிய தேர்வு செஞ்சிருக்கேன் முதன் முதலா. திருச்சியில நாங்க வந்து நாங்க பிரச்சாரத்துல ஈடுபட்டு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல நாங்க வெற்றி பெற்று அடுத்த வருஷம் நாங்க வந்து தலைமைச் செயலகத்துக்குள்ள போவேன் நானு அப்படின்ற மாரி அவர் சொல்றாரு. திருச்சிய வந்து ஒரு குலதெய்வ கோவில் போல அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு.
தெரியல. அங்கே க இது சமயபுரம் மாரியம்மெல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருக்குது, திருவானைக்காவல் பெருமாள் கோயில் இருக்குது, ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குது, இதெல்லாம் இவ்வளோ கோயில் இருக்குது, சர்ச்சு கூட இருக்குது, சென்ட் ஜோசப் ச சர்ச்சு பெரிய சர்ச் இருக்குது.
ம். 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 ஓ!
ஸோ அது அது அவருடைய குலதெய்வமாக இருக்கலாம், அந்த சர்ச்சு குலதெய்வமாக இருக்கலாம்.
ஓ!
சென்ட் ஜோசப் காலேஜுக்கு பக்கத்தில் ஒரு பெரிய சர்ச் இருக்குது, அந்த சர்ச்சு அவருடைய குலதெய்வமாக இருக்கும்.
ஆ. அது என்ன சொல்றாரு, எம்ஜிஆர் முதல் முதல்ல மாநாடு நடத்தினது அ திருச்சி தான். அறிஞர் அண்ணா அ திருச்சி தொகுதியில தான் நிக்கலாம்னு பிளான் போட்டாரு. அதே போல பெரியார் அவர்கள் வாழ்ந்த பகுதியும் வந்து திருச்சி தான். இப்ப இதெல்லாம் தங்களுடைய கொள்கை தலைவர்கள்லாம் இங்க வந்து இருந்திருக்கிறாங்க அப்படின்ற மாரி அவர் வந்து சொல்றாரு.
திருச்சி திராவிட கழகத்தினுடைய தேவர் ம தேவர் ஹால்னு ஒன்று இருக்கும், அதுதான் இப்போ ஃபேமஸ். திருச்சி தேவர் மன்றங்கிறது தான் இப்போ ஃபேமஸ்.
ம்.
அவருக்கு வரலாறும் தெரியாது, தமிழ்நாட்டையும் தெரியாதுங்கிறதுக்கு அவருக்கு எழுதி கொடுக்குறவனுக்கு எதுவுமே தெரியாதுங்கிறதுக்கு இந்த இப்போ நீங்கள் சொன்ன செய்தி இது.
<laughs>
நீதி கட்சியாக இருந்து திராவிட கழகமாக மாறின இடம் சேலம்.
ம்.
சேலம் மாநாட்டில் தான் நீதி கட்சிங்கிறது வந்து திராவிட கழகமாக மாறுது. அதுக்கு பிறகு நடந்த திரா சேலத்தில் நடந்த மாநாட்டில் தான் பிரிட்டிஷ்காரர்களால் கொடுக்கப்பட்ட ராவ் பகதூர், திவான் பகதூர் போ ராவ் சாஹேப் போன்ற பட்டங்களை எல்லாம் உதற வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர் பட்டமெல்லாம் கொடுத்துருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் துறக்கணுங்கிற தீர்மானமும் அங்கே தான் நிறைவேறுச்சு. நல்ல காலம் அவர் சொல்லாம விட்டது என்னன்னா, அண்ணா காஞ்சிபுரம் இது திருச்சியில தான் பிறந்தாருன்னு சொல்லாம விட்டுட்டார். நல்ல காலம் அது எப்படி அதையும் சேர்த்து விட்டுருக்கலாம். அண்ணா வந்து முதல் மாநாடு அங்கே நடத்தினாரா, எங்கே நடத்தினாருன்னு கூட தெரியாது அவருக்கு, அவங்களையும் தெரியாது, எம்ஜிஆரையும் தெரியாது, எதுவும் தெரியாதுங்கிறதுக்கு இது ஒரு பெரிய உதாரணம். தமிழ்நாட்டை பற்றி ஒன்றும் தெரியாது, எழுதி கொடுக்குற ஆள் சரியா இல்லை யாரோ. அதான் அமித்ஷா கிட்ட இருந்து வந்தால் அப்படித்தான் வரும், அப்படித்தான் வரும். எதுவுமே தாய் திராவிட இயக்கத்தை சேர்ந்த நாங்கள் சொல்கிறோங்க, எம் ஆர் ராதாவுக்கு தான் திருச்சி சங்கராயண்டபுரம் சொந்த ஊர். பெரியாருடைய தாயார் பிற பிறந்த ஊர் வந்து சேலம் மா மாவட்டம் தாதம்பட்டி.
ம்.
ஐயோ ப பனமரத்து விட்டு போகிற வழியில் இருக்கிற தாதம்பட்டி தான் அவருடைய தாயாருடைய நிலங்கள் எல்லாமே.
ம், ம். ம்.
பெரியார் இதனுடைய திராவிடர் கழகத்தின் சார்பில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி தொடங்கலாம்னு முடிவெடுத்த போது எங்களை போன்ற டாக்டர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஆலோசனை கேட்கும்போது
ம். ம். ஓகே.
ஈரோட்லேயே வைக்கணும்னு எல்லாம் சொன்னாங்க.
ம்.
நான் மாத்திரம் எந்திரிச்சு சொன்னேன், ஈரோடு வந்து த த பெரியாருடைய தந்தை ஊர், பெரியாருடைய தாயார் ஊர் வந்து சேலம், அதனால சேலத்தில் தான் அதை வைக்கணும்னு ஏற்றுக்கிட்டாங்க.
ம். ஓ!
வீரமணி உயிரோடு இருக்காரு, கேளு.
ம், ம், ம்.
தாயார் ஊர் இன்னைக்கு அவங்க நிலமெல்லாம் அங்கே தான் இருக்குது. பெரியாருக்கு வந்து சொந்த ஊர் வந்து திருச்சின்னு சொல்றாரு.
<laughs>
என்ன இதெல்லாம் அரசியலும் தெரியல, ஊரை பற்றியும் தெரியல, தலைவர்களை பற்றியும் தெரியல, எழுதி கொடுத்தா தெரியும்.
திருச்சி திருச்சியில் வாழ்ந்த இடம்னு சொல்றாரு. வாழ்ந்த இடம் அப்படின்னு சொல்றாரு.
ஏன்னா நான் கூட தான் போயிருக்கேன். அப்போ திருச்சி சொந்த ஊரை
ம்.
சமயபுரத்துக்கு போய் கும்பிட்டுருக்கிறேன்.
ம்.
அதுக்கு பக்கத்துலேயே ஒரு முருகன் கோயில் ஒன்று இருக்குது, செந்தோ, அது என்ன ஒரு ஊர், குன்றத்தூர் என்னமோ ஒரு ஊர், பக்கத்துலேயே ஒரு பெரிய முருகன் கோயில் இருக்குது. எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் வந்தால் ஸ்ரீரங்கம் கோயில் இருக்குது, ஆண்டாளால் பூஜிக்கப்பட்ட கோயில், இதெல்லாம் இருக்குது. இந்த இது ராமானுஜர் வந்து அவர் அவருடைய உருவம் அப்படியே உருவம் இன்னும் வச்சிருக்காங்க. அது தெரியுமா உங்களுக்கு?
ஓ!
சம்மந்தம் இல்லாதனாலும் ராமானுஜர் புதைக்கப்படலை.
ம், ம்.
அவரை உருவத்தை, அதாவது எகிப்து மம்மிகள் மாதிரி பச்சிலைகளை தடவி இன்னும் அவரோட உடம்பு அங்கே வைக்கப்பட்டிருக்குது.
ஓ!
ஸ்ரீரங்கம் கோயில்ல ராமானுஜர் சன்னதிக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிறது ராமானுஜருடைய உடல்.
ஓ!
கோவாவில் வந்து பிரான்சிஸ் சென்ட் பிரான்சிஸை வச்சிருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை அழுகவே இல்லைன்னு சொல்லி வச்சிருந்தாங்க.
ம்.
அது இப்போ புதைச்சிட்டாங்க.
ஆஹ.
அதை விட பழமையானது ராமானுஜர்.
ஓகே.
அந்த ராமானுஜர் வந்து அந்த அவருடைய உடல் இன்னும் பதப்படுத்தி அப்படியே வைக்கப்பட்டிருந்து அங்கே போனீங்கன்னா நீங்க பார்க்கலாம். அந்த பூசாரிகிட்ட கொஞ்சம் அந்த அர்ச்சகர்கிட்ட சொன்னீங்கன்னா அந்த பச்சடியெல்லாம் நீக்கி தூக்கி காட்டுவார்.
ம், ம்.
அந்த உடல் அப்படியே இருக்கிறது, கெடாம இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் திருச்சியை சேர்ந்த அதிசயங்கள். பி நவீன காலத்துக்குன்னு எடுத்தீங்கன்னாக்கா பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல்ஸனுடைய பாய்லர் தொழிற்சாலை அங்கே இருக்குது, ரைஃபிள் தொழிற்சாலை அங்கே இருக்குது. என்ன காரணம்னாக்கா காவிரி அங்கே ஓடுது, தண்ணி அங்கே கிடைக்கும், தண்ணி நிறையா செலவாகக்கூடிய தொழிற்சாலைகள் அதெல்லாம் அங்கே வச்சாங்க. இது நவீன காலத்துக்கு சொல்லலாம். அதை தவிர வந்து இவர் சொன்ன மாதிரி அரசியல் மாற்றங்கள் வந்து எதுவுமே திருச்சியில் நடந்தது கிடையாது. அரசியல் மாற்றங்கள் நடந்ததெல்லாம் மதுரையில் நடந்தது. எம்ஜிஆருடைய மாநாடுகள்லாம் மதுரையில தான் நடந்தது. அவர் அருப்புக்கோட்டையில தான் நின்னார்.
ஓ!
அவர் நம்பினது தேவர் இனத்தை.
ம்ஹ்ம்.
சோ அவருடைய வாதங்கள் எல்லாம் பிழையா இருக்குன்றீங்க.
அது ஜெயலலிதாவும் தேனியில தான் நின்னாங்க.
ஆ.
அதிமுக பூராம அங்க முக்குளத்தோரை நம்பி தான் நின்னாங்க. அவங்க வாக்குகள் தான் அவங்கள காப்பாத்துச்சு.
சார், இப்போ அதுல இன்னும் சில குறிப்பா ம்.
ஸோ இது இந்த ஒரு பாயிண்ட்லேயே இவ்வளோ தவறுகளை நம்ம கண்டுபிடிக்கிறோம்.
ம். ம். ம்.
முழுக்க பேச்ச கேட்டால் ஆனால் ஒன்றரை நிமிஷம் தான் பேசினாரு.
<laughs>
அதுக்குள்ள அந்த டெலிபிராம்டர் கெட்டு போச்சுட்டாரு. எலக்ட்ரிசிட்டிலாம் அவர் என்ன பண்ணுவார்?
ஓகே. சார், தி- திமுக அரச கடுமையா சாடி இருக்கிறது இல்ல. குறிப்பா டீசல் விலையை மூன்று ரூபா குறைப்புன்னு சொன்னீங்க. மாணவர்களுடைய கல்வி கடன் ரத்து, அரசு வேலையில வந்து பெண்களுக்கு நாற்பது சதவீத இடஒதுக்கீடு, அரசு அ, பழைய ஓய்வூதிய திட்டம், அதே போல அ, நீட் ரத்து, இவைகளெல்லாம் வந்து திமுக அரசு செய்யவே இல்லை அப்படின்லாம் வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கிறாரு. இப்ப மக்கள் பார்ப்பாங்கல்ல, திமுக வந்து இதுல வாக்குறுதி கொடுத்தாங்க, வாக்குறுதி கொடுத்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, அதனால திமுகவுக்கு நம்ம இந்த இந்த முறை புறக்கணிக்கணும், விஜய்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு ஒரு எ- மக்கள் எண்ண மாட்டாங்களா?
என்னலாம் அவர் பேசுனதை கேட்டிருந்தா, இதை நீங்க தானே கேட்டுட்டு வந்து சொல்லிட்டு இருக்க, அந்த க்ரௌட்ல இருந்தவன் ஏதாவது கேட்டான இதெல்லாம் அவர் காதில் விழுந்துதா?
இல்ல, கடுமையான இது கூச்சல் வந்துச்சு, ஏ- ஏன் சத்தம் கேட்கல கேட்கலன்னு சொல்லி பயங்கரமா.
அப்புறம் ஆக அவர் பேசுனது எதுவுமே கேட்கல. இதுக்கும் தான் திமுக காரணமாக என்ன என்னுடைய தொண்டர்களுடைய காது கேட்க விடாமல் திமுக சதி செய்து விட்டது, காற்றில் வந்து ஓசைகளை எழுப்பி திமுக சதி அதையும் சொல்லுவார்.
ம்.
என்ன பண்றது? அவர் எழுதி கொடுத்ததை படிக்கணும். மைக் கரண்ட் இல்லைனாக்கா டெலிபிராம்டர் ஒர்க் பண்ணுது, டெலிபிராம்டர் ஒர்க் பண்ணால் ஒரு பேச முடியாது.
ம், ம். ம். ஆ, ஆ, ஆ.
இவருக்கு ஒன்றும் தெரியாது, என்ன பேசுறது தெரியாது, மாட்டிக்கிட்டு முடிச்சிருக்காரு கூட்டத்தில் போய்.
ம். ம், ம்.
கூட்டத்தை சேர்த்துறது அங்கே பெருசு. காசு தான் உங்களுக்கும் வரும் எனக்கும் வரும், என்ன இருக்குது?
ம். ஆனா காசு கொடுத்து கூட்டிய கூட்டம் இல்ல.
அதே நான் அப்படித்தானே சொல்லுவேன், தானா வந்த கூட்டம் தான் சொல்லுவேன்.
மக்கள். <laughs> ஓகே.
அப்புறம் என்ன இருக்கு?
ஓகே.
ஈவென்ட் மேனேஜர்கிட்ட சொன்னால் என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் சொல்றதுக்கு கூட்டு வாங்கலை. இப்போ என்னுடைய கல்லூரிக்கு வாங்கலை, என்னுடைய அங்கே இருக்கிற ஊழியர்கள் பல பேர் இந்த மாதிரி ஈவென்ட் மேனேஜர்கிட்ட ஒர்க் பண்ணி கல்லூரிக்கு சா கொடுக்குற சம்பளத்தை விட இதில் அவங்க சம்பாதிக்கிறது ஜாஸ்தி.
ஓ.
டெய்லி கேட்பேன், இன்னைக்கு எங்கே போனீங்கன்னு. இன்னைக்கு நான் இந்த கூட்டத்துக்கு போனேன் சார், இவ்வளோ கொடுத்தாங்க சார். அவங்களோட பெரிய வருமானங்க.
ஓ.
ஆவடியில் மூணு ஈவென்ட் மேனேஜர் இருக்காங்க.
ம்.
காசு நீங்கள் கொடுத்தீங்கன்னா கட கட கடன்னு.
சார், அதே போல திமுகவை சேர்ந்தவர்கள் நடத்தக்கூடிய மருத்துவமனைகள்ல வந்து கிட்னி திருட்டுலாம் நடக்குது, இதெல்லாம் தட்டி கேட்க ஆளே இல்லையா? அதே போல பேர் பேருந்து வந்து விடுறாங்க, இலவச பேருந்து பெண்களுக்கு. ஆனா அதை வந்து விடவும் செய்யறாங்க, போற பெண்களை ஓசியில போறீங்க, ஓசி பஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க, அதுவும் எல்லாருக்கும் கொடுக்கல, சிலருக்கு தான் கொடுக்குறாங்க. கொடுத்தவங்களுக்கும் வந்து சொல்லி காட்டுறாங்க, குத்தி காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி விமர்சனம் வச்சிருக்கிறாரு.
அதை யார் சொல்கிறாங்க தெரியுமா? விஜயோட ஆட்கள். இப்படி வாங்குறீங்களே கேவலமா இல்லையா கேவலமா இல்லையான்னு இவர் ஆளை ஏற்பாடு பண்ணி அங்கே அமுச்சு விட்ருக்காரு. அவங்க கட்சிக்காரர், அவங்க கட்சியில் யாரோ இருந்தா அவங்க தான் அதை சொல்கிறாங்க. இதை போய் பெண்கள்கிட்ட சொல்லி பாருங்க, என்ன ஆவீங்கன்னு போய் பாருங்க.
தாய்மார்களை உங்களை வந்து கேவல உங்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து, அவங்க என்ன சொல்றாரு, பெண்களுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்து பெண்களை கேவலப்படுத்துறாங்க, இலவச பஸ் விட்டு பெண்களை கேவலப்படுத்துறாங்க, அசிங்கப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல ஏன் சொல்லி காட்டுறீங்க அத?
அதை அதை ஆக அவர் சொல்றாரு.
அதுவும் ஓசி பஸ்ன்னு சொன்னாரா இல்லையா பொன்முடி அவர்கள்?
அதை ஆக அதை அதை அவர் சொல்லியிருக்காரு. அதை அவர் சொல்லியிருக்காரு. நீங்க ஏன் இப்படி இது பண்றீங்கன்னு உங்களை கே நீங்க பிச்சை எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கா காட்டியிருக்காரு. பெண்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். அப்படி சொன்னாங்களாங்கிறது இப்போ விஜய்க்கு சொல்லணும்.
ம்ஹ்ம்.
விஜய் கட்சியை சேர்ந்தவங்களுக்கும் அவரை ஆதரித்து பேசுகிற ஊடகங்களுக்கும் நீங்கள் தான் பெண்கள் தான் பதில் சொல்லணும்.
ஆனா நம்ம பார்த்தோம்ல சார், டிஎம்கேவோட அமைச்சர்கள்லாம் வந்து ம- கடந்த காலத்துல வந்து ஓசி பஸ், இப்பெல்லாம் ஓசி பஸ்ல தானே போறீங்க அப்படின்னு சொன்னது.
சொன்னதுக்கு ஆதாரம் காட்டுங்க.
சார் பொன்முடி அவர்கள் ஓப்பனா சொல்லியிருக்காரு சார்.
அவர் சொல்லலைங்கிற நான்.
சொன்னாரு சார்.
ஏன் நீங்க சொன்னது உண்மைனாக்கா நான் இல்லைன்றது உண்மைதானே, அவ்வளோதான்.
ம்.
என்னத்துக்கு எங்க இருக்குது ஆதாரம்?
ம். இல்ல ஓப்பனா சொன்னாரு. அதன் பிறகு அவர் கடுமையான அ, எதிர்ப்புகள் வந்தது பிறகு அவர் மீது நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது.
நடவடிக்கை எடுத்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன?
இல்ல தொடர்ச்சியா பேசுறாரு அவரு. அகைன் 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 பாருங்க, கான்ட்ரவர்ஷியலா பேசுறாரு பொன்முடி அவர்கள்.
அதை தான் மந்திரி பதவி விட்டு நீக்கிட்டாங்களே, இன்னும் என்ன பண்ணுங்கிறீங்க, கொன்னுங்கிறீங்களா?
ம்.
ஆக விஜய் ஆட்சியில் வந்தாக்கா மந்திரிகள் தப்பு பண்ணா கொலை பண்ணிடுவார் விஜய், அப்படிதானே அர்த்தம்.
ம்.
விஜய் என்ன பண்ணுவாருனாக்கா மந்திரிகள் அவருடைய மந்திரிகள் யாராவது தப்பு பண்ணாக்க அவர்களை பிரெஞ்சு புரட்சி மாதிரி கொண்டு நடுத்தெருவில் நிற்க வச்சு தூக்கிலிட்டு கொன்று விடுவார். எடுத்துக்கலாமா அப்படி?
சார் இது இந்திய அரசியல் சட்டம் சார்.
இல்லை, ஏன்னா பொன்முடி மேல நடவடிக்கை எடுத்து மந்திரி பதவி விட்டு நீக்கியாச்சு. அதுக்கப்புறமும் ஏதோ நீங்க வந்து அவ்வளவுதானே பண்ணாங்கன்னாக்கா என்ன பண்ணுன்னு நீங்க சொல்றீங்க? உங்க அந்த உங்க ஊடகம் என்ன சொல்றது? பொன்முடியை கொண்டுணுமா?
ம்.
அது அப்ப விஜய் ஆட்சிக்கு வந்து அவன் தவறு செய்த மந்திரிகளை கொண்டுடுவாரா? சொல்லுங்க. உங்க ஈ தமிழ் தான் சொல்லணும்.
<laughs>
விஜய் ஆட்சிக்கு வந்தால் தவறு செய்கிற மந்திரிகள் நடுத்தெருவில் நிற்க வைத்து சுட்டுக் கொல்லப்படுவார்கள்.
ம்.
விஜய் உறுதி, ஈ தமிழ் அதுக்கு சாட்சி. சொல்லுங்க, ஏற்றுக்கிட்டு போகலாம்.
ம். அதே போல நாங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம் அப்படின்னா கல்வி, மின்சாரம், மருத்துவம் போன்ற அடிப்படை தேவைகளை வந்து தவெக அ, செய்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போல பெண்கள் பாதுகாப்புல வந்து நோ காம்ப்ரமைஸ், நாங்க சட்ட ஒழுங்கு பிரச்சனையில் நோ காம்ப்ரமைஸ், நாங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியும் விஜய் வந்து பேசியிருக்கிறாரு. ஸோ இப்போ திரு விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட கட்சி ஆரம்பிச்சு ரெண்டு வருஷம் ஆக போகுது. அவர் வந்து இந்த மாதிரி ஸ்பீச்சஸ் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் அவர் அட்ரஸ் பண்ண ஸ்பீச்சஸ்லாம் ரொம்பவே சில மணி நேர சில நிமிடங்கள் தான் பேசிட்டு இருந்திருக்காரு. அவர்கிட்ட ஒரு கொள்கை தெளிவு, ஒரு தொலைநோக்கு சிந்தனை பார்வை, அஹ், தமிழ்நாடு எந்த திசையில் பயணிக்க வேண்டும், எந்த கொள்கையில் பயணிக்க வேண்டும், மாநில சுயாட்சியில் பயணிக்க வேண்டும். ஏனென்றால் கொள்கை தலைவர்கள் அந்த மாதிரி தலைவர்களை வச்சிருக்காரு. தா- திராவிட பாரம்பரியமுடைய தந்தை பெரியாரை வச்சிருக்கிறாரு, அண்ணல் அம்பேத்கரை வச்சிருக்கிறாரு, பெருந்தலைவர் காமராசர் வச்சிருக்காரு, வேலுநாச்சியார், இவங்கெல்லாம் வச்சிருக்கிறாரு இல்லையா? அந்த சிந்தனை இருக்கா? இந்த செயல் திட்டங்கள்லாம் சொல்றாரு, உங்களுக்கு எப்படி படுது?
அவர் அப்பவே சொல்லிட்டாரு, அந்த படங்கள்லாம் வச்சிருந்தது வந்து முதல் கூட்டத்தில் வச்சாரு.
ம்.
பெரியார் படத்தை வைத்திருக்கிறேன், அவர் கொள்கையை ஏற்கவில்லைன்னார்.
ஆமா, கடலூர் மறுப்பை ஏற்கலன்னாரு.
கடவுள் மறுப்பு கிடையாதுன்ட்டார். அப்புறம் என்ன?
ம்.
திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை அது முக்கியம், மிக முக்கியம். அதெல்லாம் வந்து எல்லாராலையும் பா பின்பற்ற முடியாது.
ம்.
அதனால தான் நாங்கள்லாம் சொல்லுவோம், மற்ற கட்சியில் நீ சேர்ந்துடலாம்ப்பா, திராவிட கழகத்தில் நீ சேர முடியாது. அதுக்கு உனக்கு தைரியம் வேணும், துணிச்சல் வேணும், ஒரு தன்னம்பிக்கை வேணும், தன்னை நம்பும் தைரியம் இருக்கணும். உன்ன மாதிரி பயந்தாங்கொழிலாம் அங்கே வர முடியாது. திராவிட இயக்கத்தை சேர்ந்தவனா இது என்ன, நான் பண்ற தவறுகளுக்கு நானே பொறுப்பு, நான் செய்கிற நன்மைகளுக்கு நானே பொறுப்பு, எல்லாத்துக்கும் நானே பொறுப்புங்கிறவன் தான் திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன். கடவுள் மேலே பாரத்தை போட்டு போக மாட்டேன். ஊரெல்லாம் கொள்ளை அடிச்சுவிட்டு திருப்பதி கோயிலில் உண்டியலில் காசை போட்டு கடவுளை காப்பாற்றிட்டு போறவன் இல்லை திராவிட கழகத்துக்காரன்.
We are the responsibility.
Kannadasan வந்து திராவிட இயக்கத்தில் இருந்து கொஞ்சம் மனிதனாக இருந்த போது அவர் எழுதின பாட்டு, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாடு என்ன பொழுது என்ன.
ம்.
அந்த தைரியம் ஏறுமை எல்லாம் போய் கோழையா மாறினதுக்கு பிறகு ஒரு அடி ஒரு அடிதண்டம் தடி அடிதண்டமா போனதுக்கு பிறகு தயாள் என்ன சீதாராமான்னு எழுதணும்.
ம். ம்.
அதே ஆளுதான் மாறினார். திராவிட இயக்கத்தை சேர்ந்தவன்றதுக்கு சொல்றதுக்கு உனக்கு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். நீ எல்லாம் வந்து சொல்ல முடியாது, உனக்கு அந்த துணிச்சலும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஏன்னா ச சண்டைக்கா இது வந்து அரசியல் வந்து டூப் போட்டுக்கிட்டு நடிக்க முடியாது. அது முதல்ல தெரிஞ்சு.
ம். ம்.
சினிமாவில் தான் கதாநாயகனாக இருக்கிறது ரொம்ப சுலபம், ஒன்றும் வேண்டியதில்லை. கதையை எவனோ எழுதுவான், வசனம் எவ்வளோ எழுதுவான், வந்து அந்த ட்ராக்கில் வந்து வசனத்தெல்லாம் எழுதி ட்ராக்கில் போட்டு கொடுத்துருவாங்க. அதை பார்த்து நீ வந்து லிப் மூமெண்ட் கொடுத்தா போது டப்பிங்கில் ஒருத்தன் பேசிவிடுவான், பாட்டை யாரோ இசையமைச்சிருவாங்க, அவங்க பாட்டு பாடிடுவாங்க. நீ வாயை மாத்திரம் அடிச்சுக்கிட்டு இருந்தால் கேமராக்காரர் மிச்சம்லாம் பார்த்துக்கிட்டு ஹீரோ ஆகிடலாம். சண்டை காட்சியில் எவனோ விழுந்து அடி வட்ட ஓதையெல்லாம் வாங்கிட்டு போயிடுவான். நீ வந்து க்ளோஸ்அப்பில் ஒரு ஷாட்டை காட்டிட்டு நீயே சண்டை மாதிரி போட்டு போவ. அரசியல் அப்படி இல்லை, நீயே தான் வந்தாவும், நீ தான் பேசணும். அங்கே டப்பிங் வாய்ஸ் கொடுக்க முடியாது, கொடுத்தா தெரிஞ்சு போயிடும். டெலிபிராம்டர் வச்சு படிக்கிற அது இப்போ தெரிஞ்சு போச்சு எல்லாத்துக்கும்.
ஆனா கையில ஷீட் வச்சிருந்தார் சார். கையில சீட் வச்சிருந்தார்.
டெலிபிராம்டர் ஒன்று பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதை அமிச்சவங்க என் ஃப்ரெண்ட்ஸ் தான் அனுப்பிச்சிருக்காங்க அமெரிக்காவில்.
ஓ.
அவங்க எனக்கு அமிச்சாங்க இந்த டீட்டெயில்.
ம்.
வெள்ளை கலரில் இருக்கிற டெலிபிராம்டர்லாம் கருப்பாக இருக்கும், இவருக்கு மாத்திரம் வெள்ளை கலரில் பண்ணி ஸ்பெஷலாக பண்ணி, அதனால தான் அவருடைய பேக்ட்ராப் பூரா வந்து வெள்ளையில் வைக்க ஆரம்பித்தார். அவர் வெள்ளை ஒயிட் ஷர்ட் போட்டதுக்கு காரணமே இந்த டெலிபிராம்டர் தெரியக்கூடாதுங்க.
ஓ.
மஃப்ல் ஆகிடும். வெள்ளை அந்த நீங்கள் லைட்டில் போட்டிங்கன்னா வெள்ளையோட வெள்ளையாக அது அப்படியே மஃப் இதாகி மெர்ஜ் ஆகி உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
அதை பார்த்து தான் அவர் படிக்கிறார். அதில் அந்த மாடுலேஷன் கீடுலேஷன்லாம் கொடுத்து படிக்கிறாரு. அதுக்கு தான் டைம் எடுக்குது. அந்த மாடுலேஷன்லாம் கொடுத்து ரிஹர்சல் கொடுத்து எல்லாம் இது பண்ணி இது பண்ணுறாங்க.
சார், இப்போ விஜய் அவர்கள் இப்போ இந்த மாதிரி மாஸ் லெவல்ல கூட்டம் காமிச்சிருக்கிறாரு. என்ன மெசேஜ் சொல்ல வர்றாரு? வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் two two hundred and thirty four சீட்ஸும் our candidate போடுறாரு அப்படின்னா அவரோட வாக்கு சதவீதம் எவ்வளவு வரும்? குறிப்பாக விஜய் அவர்கள் தான் நிற்கக்கூடிய தொகுதியில நிச்சயமா வெற்றி பெறுவார்னு உங்களால் சொல்ல முடியுமா? நிறைவான கருத்து.
விஜயகாந்த் நின்னார், ஏதோ விக்கிரவாண்டியிலே விருதாச்சலத்தில் நின்னார், ஜெயிச்சார்.
ம். விருதாச்சலம் விருதாச்சலத்தில் இருந்தார். ஆமா, ஜெயிச்சார்.
அடுத்த எலெக்ஷனில் அவரே தோத்தார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜெயிச்சார் இல்லையா? ரெண்டாயிரத்தி ஆறுல இல்ல ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் மட்டும் ஜெயிச்சாரு.
தனியாக அவர் மட்டுமே ஜெயிச்சார்.
ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கட்சியா வந்தார்.
எதிர்கட்சியாக வந்தார் வந்தார் அதுக்கப்புறம் என்ன, மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று வச்சார்.
அதுக்கப்புறம் அவருடைய எல்லா சரிதான். ஆமா.
திமுக அதிமுகவை தவிர மற்ற அனைத்து கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருந்த அனைத்து கட்சிகளும் அதில் போய் சேர்ந்தாங்க. என்ன எழுதுனீங்க? ஆ வந்து விட்டது, வந்து விட்டது, புயல் வந்து விட்டது, அழிந்தது திமுக, அழிந்தது அதிமுக, திராவிட இயக்கம் ஒழிந்தது இல்லைங்க. ரிசல்ட் பார்த்தோம், ஒரு சீட்ல காணோம், ஒத்த சீட்டு ஜெயிக்கல, இவரே தோத்தார். அதில் உடம்பு சரியில்லாம தான் அங்கே போய் படுத்தார் அவர். அப்படியே உடம்பு சரியில்லாம படுத்தவர் சிங்கப்பூருக்கு சிங்கப்பூருக்கு கொண்டு போய் முடிச்சு கட்டிட்டு தான் நம்ம வேலை பற்றி இதெல்லாம் பார்த்தாச்சுங்க, எல்லாம் பார்த்தாச்சு. இந்த பெரிய கூட்டத்தை, இதை விட பெரிய கூட்டத்தை எம்ஜிஆர் இது பண்ணார். மயக்கம் போட்டு விழுந்தார் தெரியுங்களா ஒரு தடவை எம்ஜிஆர் மதுரையில்.
ஓஹோ.
என்ன ஆச்சுன்னா கூட்டத்தில் தொப்பியை தட்டி விட்டார்.
ம்.
தொப்பியை தட்டி விட்டா தலை வந்துருச்சு, டக்குன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். அப்புறம் தொப்பியை தூக்கி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணார். இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் நம்ம பார்த்தாச்சு. ரயிலை நிறுத்துறது என்ன, சசிகலா வந்து மூணு மணி நேரத்தில் வரக்கூடிய பெங்களூர்லேருந்து வரக்கூடிய இது வந்து அன்னைக்கு ராத்திரி ஏழு ஏழு ஒன்பது மணி நேரம் ஆச்சு.
ஸோ இதெல்லாம் அளவுகோல் இல்லை அப்படின்றீங்க.
நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா இதை விட பெரிய கூட்டம்லாம் ஏற்பாடு பண்ணலாம்.
ஓகே
நல்லா ஒரு படத்துக்கு நூற்றி ஐம்பது கோடி வாங்கினவர், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் சொல்லுங்க.
ஓகே ஓகே சார். நிச்சயமா சார், திரு விஜய் அவர்களுடைய இந்த பிரச்சாரம் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
ஆனால் கடைசியாக ஒன்று சொல்லிடுறேன், ஒரு தமிழன் நீங்கள், அந்த வகையில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி சார்.